லான்ல இருந்த சோஃபால உட்கார்ந்துகிட்டு பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தாரு பிரசாத்.
அடேங்கப்பா! எல்லா இடத்துலயும் குளிர் வர வர அதிகமாயிக்கிட்டே வந்துட்டு இருக்கு போல. இப்படியே போச்சுன்னா என்ன மாதிரி கெழவனுங்களோட நெலம என்னவோ? கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அவரோட மனைவி சாரதா விலை உயர்ந்த புடவை கட்டிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு ஸ்டைலா ஒரு ஹேண்ட்பேக்க மாட்டிக்கிட்டு அவர்கிட்ட வந்தாங்க. வந்த உடனேயே
கல்யாணத்துக்கு போறியாமா? எங்க போகறதுக்காக நீ காலேஜ் பொண்ணுங்க மூக்குல விரல வச்சு பொறாம படுற அளவுக்கு கிளம்பி போய்க்கிட்டு இருக்க?
அப்படின்னு புகழ்ந்து சொன்ன உடனேயே சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே, சும்மா அப்படியே கிளம்பி போய் டவுனை சுத்தி பார்த்துட்டு வரலான்னு தான் இப்படி கிளம்பி போறேங்க அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிட்டாரு.
இப்படி பேசுறது நீதானா சாரதா? என்னோட காதுகள என்னாலே நம்ப முடியலையே!
இவ்ளோ நாளா குடும்ப தலைவியா இருந்தேன், இப்ப மாமியார். வித்தியாசம் இருக்குல்லங்க.
மாற்றம் நல்லதுதாம்மா. சரி, நீ கிளம்பி போயி டவுன சுத்திட்டு அப்படியே வந்தன்னா கால் வலியும் குறையும். ராத்திரில உன் காலையும் புடிச்சு விட வேண்டியது இருக்காது.
ஷ், யாராவது கேட்டா என் மானம் போயிடும்.
இது நல்லா இருக்கே! ஒவ்வொரு ஆம்பளையும் செய்ய வேண்டியதுமா செஞ்சுட்டும் இருக்காங்க.
சரி சரி, இப்ப எதுக்கு ராத்திரி சண்டை? வீட்லயே இருங்க, நான் வெளிய போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து போயிட்டாங்க. சாரதாவ போக விட்டுட்டு,
போம்மா போ. நீ எங்க போறேன்னு எனக்கு தெரியாது. பையனோட ஆஃபீஸுக்கு. பையன் உண்மையிலே ஆஃபீஸ்க்கு போனானா இல்ல மருமகளோட பொறந்த வீட்டுக்கு கூடவே போயிருக்கானான்னு செக் பண்ண தானே அங்க போய்க்கிட்டு இருக்க. போ போ, போனதுக்கு அப்புறம் தான் இருக்குது சகல போராட்டமும்.
அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள போயிட்டாரு பிரசாத். அது ஒரு அழகான பூந்தோட்டம். அந்த பூந்தோட்டத்துக்கு நடுவுல இருக்க கல்லு மேல ரமேஷ் அவனோட மனைவி Anamika உட்காந்துக்கிட்டு அன்பா பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு Anamika ஒரு கேள்வி கேட்டா. இப்படி நீங்க வீட்ல சொல்லாம ஆபீஸ்க்கும் லீவு போட்டு என்ன பார்க்க வந்து போய் பேசிட்டு இருக்கிறது மாமா அத்தைக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
புது மாப்பிள்ளையாச்சே, இந்த மாதிரி அடிக்கடி ஏதாவது சாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கான், பொண்டாட்டிய பாக்க போட்டும் அப்படின்னு எங்க அப்பா நெனச்சு சந்தோஷப்படுவாரு. அவரு இதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டாரு.
சரி அத்த?
எல்லா அம்மா மாதிரியும் இல்ல என்னோட அம்மா. அவங்களுக்கு நான் ஒரே பையன். அவன் மனசுக்கு ரொம்ப புடிச்ச பொண்ணா பாத்து கல்யாணம் பண்ணிருக்கான். என் புள்ள சந்தோஷமா இருக்கறது தானே எனக்கு வேணும் அப்படின்னு எங்க அம்மா நினைப்பாங்க.
அப்படின்னா நான் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவங்க. என் வீட்ல எங்க அம்மா இருக்காங்க. என்னோட அம்மாவோட இன்னொரு உருவம் அத்தை. இப்படி பார்க்க போனா என்னோட வாழ்க்கை ரொம்ப அழகா ஆனந்தமா கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எப்படியோ ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுட்டல்ல, அப்படியே ஜாலியா சினிமாக்கு போயிட்டு வரலாமா?
நான் அப்பாவ கேக்குறேங்க, அவரு ஓகே சொன்னாருன்னா நம்ம போலாம். இப்படி ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு ஒருத்தர் மனச ஒருத்தர் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது Jaitra software solution office. Saradha உள்ள வந்தாங்க. அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஸ்ரீதர் அவங்க உள்ள வந்தத பார்த்து மனசுக்குள்ள,
என்னடா இது, ரமேஷோட அம்மா என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ஆஃபீஸ் வந்திருக்காங்களே. இவங்க இவன பத்தி யார்கிட்டயாச்சும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா அவன் இன்னைக்கு ஆஃபீஸுக்கு வரலங்கிற விஷயம் தெரிஞ்சு போயிடுமே. நானே போய் சமாளிச்சாகணும்.
அப்படின்னு தன்னோட டேபிள்ல இருந்து எழுந்திருச்சு சாரதா கிட்ட வந்தான்.
என்னம்மா இங்க என்ன பண்றீங்க?
இந்த பக்கமா ஒரு வேல இருந்ததுன்னு வந்தேன்டா, அப்படியே வந்துட்டோமே, அவன ஒரு வாட்டி பாத்துட்டு போலான்னு நினைச்சுதான் ஆபீஸுக்கு வந்திருக்கேன்.
அவனுக்கு மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு பெரிய ஆஃபீஸ் போயிட்டானேமா. அவனால ஃபோனையும் எடுக்க முடியாது. அவன் மீட்டிங் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் நானே உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்றேம்மா.
சரிடாப்பா, ஃபோன் பண்ண சொல்லி சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஸ்ரீதர் ரிலாக்ஸ் ஆகி ரமேஷுக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். பூந்தோட்டத்துல உட்கார்ந்துட்டு இருந்த ரமேஷ் ஃபோனை கட் பண்ணிட்டான். ஸ்ரீதர் மறுபடியும் ட்ரை பண்ணினான். ரமேஷ் மறுபடியும் ஃபோனை கட் பண்ணிட்டான்.
என்ன இவன் ஃபோன கட் பண்ணிக்கிட்டே இருக்கான். இவன் அம்மா நான் சொன்னத நம்பாம சந்தேகம் வந்து ஒருவேள ரமேஷோட மாமியார் வீட்டுக்கு போனாலும் போவாங்க. என்ன பண்றது?
அப்படின்னு சொல்லி பிரசாத்துக்கு ஃபோன் பண்ணினான்.
என்னப்பா ஸ்ரீதர், சாரதா வந்தாளா ஆபீஸ்க்கு? ஆமாப்பா, அவன் ஆஃபீஸ் மீட்டிங்ல இருக்கான்னு ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டேன். நம்புன மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனா எதுக்கும் ரமேஷுக்கு ஃபோன் பண்ணி அவன கொஞ்சம் அலர்ட் பண்ணுங்க. சரிப்பா, நான் ரமேஷுக்கு ஃபோன் போடுறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோனை எடுத்து ரமேஷ்க்கு பண்ணாரு. ரமேஷ் ஃபோனை எடுத்து பார்த்த உடனே,
முதல்ல ஆஃபீஸ்ல இருந்து ஸ்ரீதர் ஃபோன் பண்ணான். இப்போ அப்பா பண்றாரே, என்ன விஷயமா இருக்கும்?
கொஞ்சம் அந்த ஃபோனை எடுத்து தான் பேசுங்களேங்க அப்படின்னு Anamika சொன்ன உடனேயே ரமேஷ் தன்னோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணினான்.
என்னாச்சுப்பா? நீங்களும் ஸ்ரீதரும் ஏன் திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? டே தம்பி, உங்க அம்மாக்கு உன் மேல டவுட் வந்துருச்சு. நீ ஆஃபீஸ்க்கு போயிருக்க மாட்டேன்னு சந்தேகம் வந்து ஆஃபீஸ்க்கு போயிருக்கா. அங்க ஸ்ரீதர் ஏதோ சொல்லி சமாளிச்சு வெளிய அனுப்பியிருக்கான். நம்புனா வீட்டுக்கு வருவா, இல்லனா இல்லன்னா உன் மாமியார் வீட்டுக்கு தான் வருவா. அங்க உன்னையும் அவ பார்த்தாள்னா அவளோட சந்தேகம் தீந்துது. அதுக்கப்புறம் நீயும் தீந்த. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் போர்க்களமே நடக்கும். சரிப்பா, நான் Anamika கிட்ட பேசி அவள அனுப்பிச்சு வச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறேன்.
அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டான். பிரசாத் பெக்க பெக்கன்னு சிரிச்சாரு. சாயந்தர வேளையில மருமகளை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க மாமியார் சாரதா. அப்பவே குளிர் ரொம்ப அதிகமா அடிச்சுது. பிரசாத் போர்வைய போத்திக்கிட்டு சோஃபால உட்கார்ந்தாரு. மருமக Anamika வை பார்த்து,
மருமகளே, நீ உள்ள போம்மா.
Anamika வேற எதுவுமே சொல்லாம ரூம்குள்ள போயிட்டா.
சாரதா, காலைல நீ சொன்னது என்ன, செஞ்சது என்ன?
சும்மா அப்படி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். மருமக ஞாபகம் வந்துருச்சு, அதான் அவள போயி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
நான் தப்புன்னு சொல்லலையேம்மா. நீ எத செஞ்சாலும் புள்ள நல்லா இருக்கணும்னு தானேம்மா செய்யற.
ஆமாங்க, அவன் சந்தோஷம் தானே எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சோஃபால வந்து உட்கார்ந்தாங்க. நான் போனதுல இருந்து ஏதாவது நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேம்மா, என்ன சாப்பிடணும்னு தோணுதோ அத வரவழைச்சு சாப்பிட்டேன். சிங்க் ஃபுல்லா பாத்திரம் இருக்கு, போய் நீயே தேயி.
அதான் Anamika வந்துட்டாளே, அவ இனிமே எல்லாத்தையும் பாத்துப்பா.
என்னம்மா இது, அவ புது மருமக, குளிர் வேற அதிகமா இருக்கு. இந்த நேரத்துல பாத்திரம் தேய்ச்சா அவளுக்கு இன்னும் குளிர் அதிகமா ஆயிடாதாம்மா?
இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? பூசணிக்கா மாதிரி தடியா குட்டையா கனமா இருக்க, உனக்கு ஒன்னும் ஆகாது, நீ பாத்திரத்த தேயின்னு சொல்றீங்களா?
நான் எங்கம்மா இத்தன வார்த்த சொன்னேன்? பெரிய ஆள் தான் நீ.
Anamika, அம்மா Anamika அப்படின்னு கூப்பிட்டதும் Anamika அவளோட பெட்ரூம்ல இருந்து ஹாலுக்கு வந்தா. சொல்லுங்க அத்த. எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்குமா. தோட்டத்துல வெண்டைக்காய் கத்திரிக்காலாம் நல்லா காய்ச்சிருக்கு. அத பறிச்சு நல்லா கமகமன்னு கத்திரிக்காய் குழம்பு வெய்யி. ரமேஷுக்கு அது ரொம்ப புடிக்கும். ஆ சரிங்க அத்த அப்படின்னு கிச்சனுக்கு போயி ஒரு பைய எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்கு வந்து பார்த்தா. நல்லா பனி பொழிஞ்சிட்டு இருந்தது. அந்த குளிர அவளால பொறுத்துக்க முடியல. கொஞ்ச நேரத்துல வீட்டுக்குள்ளார வந்துட்டா. அத்த, வெளியில ரொம்ப குளிரா இருக்கு. இப்ப போயி எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்து என்னால சமைக்க முடியாது. நாளைக்கு செய்றேன். என்னம்மா மருமகளே, எதிர்த்து பேசுற மாதிரி இருக்கு? இங்க நான் சொல்றத தான் மத்தவங்க செய்யணும்.
நான் உனக்கு உதவி செய்யறேன் வாம்மா மருமகளே.
இல்ல மாமா, பனி பொழியறத கண்கூட பாக்கவே முடியுது. மருமக சொன்னத கேட்டீங்க இல்லையா? நீங்க வீட்லயே இருங்க. மருமக போயி தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் பறிச்சுட்டு வந்து நல்லா சமைச்சு போடுவா. வேணா லைட்ட கொண்டு போ அப்படின்னு சொன்னதும் Anamika டார்ச் லைட்ட கையில வச்சுக்கிட்டு தோட்டத்துக்கு எதுவும் பேசாம போயிட்டா. டார்ச் லைட்ட வச்சுட்டு குளிர்ல கத்திரிக்காய், தக்காளி எல்லாம் பறிச்சா. அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. உள்ள வர்றதுக்குள்ள Anamika உடம்புல அங்கங்க ஐஸ் இருந்தது. அத பார்த்து சாரதா சிரிச்சாங்க. போ மருமகளே, சமையல் ஆரம்பி. பையன் ஆபீஸ்ல இருந்து வர்ற நேரமாச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Anamika பறிச்ச காய்கறியை எடுத்துக்கிட்டு கிச்சனுக்கு நேரா போனா. சாரதாவும் கிச்சனுக்குள்ளார வந்தாங்க. மருமகளே, அந்த கதவை திறமா, சமைக்கும்போது ஜன்னல திறந்து வைக்கணும் அப்படின்னு சொன்னதும் Anamika போய் ஜன்னல திறந்து வச்சா.
காத்து சில்லுன்னு ஜன்னல் வழியா உள்ள வந்தது. Anamika வுக்கு குளிர ஆரம்பிச்சிருச்சு. அத்த, ரொம்ப குளிரா இருக்கு, என்னால சமைக்கவே முடியாது. என்னம்மா மருமகளே சொல்ற, சமைச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனை விட்டு போயிட்டாங்க. Anamika அந்த குளிர்ல சமைச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ ஆபீஸ்ல இருந்து ரமேஷ் வந்துட்டான். சோஃபாவுல போர்வைய போத்திக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்த அப்பா கிட்ட வந்து,
டாடி, என்ன சிச்சுவேஷன்? மாமியார் வீட்ல மருமகளோட குளிர்காலம் ஆரம்பிச்சிடுச்சுடா. என்ன சொல்றீங்கன்னு புரியலையேப்பா. மருமக கையால உங்க அம்மா குளிர்காலம்னு கூட பாக்காம தண்ணில வேல வாங்கிக்கிட்டு இருக்கா. பாவம் மருமக, இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்க காத்துக்கும் பொழிஞ்சுகிட்டு இருக்க பனிக்கும் தாங்கிக்கிட்டு எப்படிதான் சமைக்கறாளோ?
அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் லேட் பண்ணாம நேரா கிச்சனுக்குள்ளார போனான். Anamika குளிர்ல நடுங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்து பொறுக்க முடியாம கதவை சாத்துனான். பெட்ரூம்ல உட்கார்ந்துகிட்டு இருந்த சாரதா மனசுக்குள்ளேயே, எனக்கு தெரியாம என் புள்ளைய உன் கைக்குள்ள போடலான்னு பாக்கறியா? விட மாட்டேன்டி அப்படின்னு சாரதா மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டாங்க. ரமேஷ் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க மெக்கானிக் ஷாப்புக்கு ஏழு மருமக Anamika வந்தா.
Anamika, நீ இங்க என்ன பண்ற?
உங்களுக்காக தாங்க, உங்ககிட்ட பேசலான்னு தான் வந்திருக்கேன்.
நான் தான் ராத்திரி வீட்டுக்கு வரேன்ல, வீட்டுக்கு வந்து பேசிக்கலாம். இப்படி கடைக்கெல்லாம் வந்து பேசுறது நல்லா இருக்கா சொல்லு?
நம்ம இருக்க அந்த சின்ன வீட்ல தனியா பேச எங்கெங்க சந்தர்ப்பம் கிடைக்குது? அத்தை மாமா கேட்டுற போறாங்களோன்னு டென்ஷன் தான் இருக்கும்.
சரி சரி, நீ இப்போதைக்கு வீட்டுக்கு போ. வேலையெல்லாம் முடிச்சிட்டு சாயந்தரம் காய்கறி வாங்க போறேன்னு சொல்லிட்டு பார்க்குக்கு வந்துடு. நானும் அங்க வந்துடுறேன். அப்ப பேசிக்கலாம். இங்க ஷாப் முன்னாடியெல்லாம் பேச வேண்டாம் Anamika.
பார்க்குக்கு சாயந்தரம் வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்பவே சொல்றேங்க, உங்க ஓனர் கிட்ட அஞ்சாயிரம் ரூபாய் கடனா கேளுங்கன்னல, கேட்டிங்களா?
இல்ல Anamika, அவர் கொடுக்க மாட்டாரு. அவர பத்தி தான் தெரியும்ல.
அப்படின்னு சொன்னதும் Anamika எதுவுமே பேசாம கோபமா அங்கிருந்து போயிட்டா. ரமேஷ் பைக் ரிப்பேர் பண்ற வேலைய தொடர்ந்து பார்த்தான். ஒரு சின்ன மாடி வீட்ல டிவி பாத்துக்கிட்டு சோஃபால உட்காந்துட்டு இருந்தார் பிரசாத். அவர்கிட்ட சாரதா வந்தாங்க. சாப்பிடுறது, டிவி பாக்குறது, இத தவிர வேற எதுவும் தெரியாதா?
அப்பப்ப ஜோக்கு கூட அடிப்பனே சாரதா, மறந்துட்டியா?
போதும் போதும், உங்க ஜோக்கெல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க, எனக்கு கோவம் வந்துரும்.
எனக்கு கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கோவம் தானே படுற.
கை கால் நல்லா இருக்கும்போது ஏதாவது வேலை செஞ்சா நாலு பைசா கிடைக்கும்.
இவ்ளோ நாள் செஞ்சனே, ஓய்வெடுக்க வேண்டிய நேரத்துலயும் வேல செய்யன்னு சொன்னா எப்படி?
ஒரே ஒரு புள்ள சம்பாத்தியத்துல ஒரு குடும்பமே நடக்கணும்னா அது எவ்ளோ கஷ்டமா இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா?
அதுக்கு தானே மருமகளும் வேலைக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா நீ தான் ஒத்துக்க மாட்ற.
ஒத்துக்க மாட்டேங்க. வீட்டோட அடங்கியிருக்க பொண்ணு எனக்கும் அடங்கி இருக்கும். ஆனா இதுவே சம்பாரிக்கிற பொண்ணா இருந்தா அப்படின்னு சாரதா சொல்லிட்டு இருக்கும்போதே பிரசாத் குறுக்குல வந்து,
மாமியார் என்ன திட்டிட்டு இருக்கா, அடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு வெளியெல்லாம் சொல்லுவா.
அதானே?
நேரடியா சொல்லணும்னா அதேதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதாவோட செல்போன் அடிச்சுது. சாரதா பார்த்தாங்க. என்ன ரமேஷ் ஃபோன் பண்ணிட்டு இருக்கான்
பேசு சாரதா, பையன் எதுக்கு ஃபோன் பண்றானோ?
அப்படின்னு சொன்னதும் சாரதா போனை எடுத்து பேசினாங்க. தம்பி ரமேஷா, சொல்லுப்பா.
அம்மா, அப்பா வீட்ல இருக்காரா?
வீட்ல இல்லாம உங்க அப்பா உன்ன மாதிரி நான் வேலைக்கா போயிருக்காரு?
சரி, ஃபோன அப்பா கிட்ட குடுமா.
இதோ குடுக்கறேன்ப்பா, பேசிக்கோ அப்படின்னு சொல்லி போனை பிரசாத் கையில கொடுத்தாங்க சாரதா. பிரசாத் போனை வாங்கிக்கிட்டு வெளிய வந்ததுக்கு அப்புறம் போன்ல பேசினாரு.
சொல்லுப்பா. மாமியார் மருமக சண்டை வந்துச்சாப்பா? Anamika கடைக்கு வந்தாளே. தம்பி ரமேஷா, குடும்ப செலவோட சேர்த்து குழந்தைங்க ஃபீஸையும் கட்டுறது கஷ்டமா இருக்குல்ல? உன் ஒருத்தன் சம்பாத்தியம் சரியாகாது. மருமக Anamika கூட உனக்கு உதவி செய்யறதுக்காக ஏதாவது வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறா. அதுக்கு தான் அம்மா ஒத்துக்க மாட்டாங்களேப்பா. ஒத்துக்கிட்டா உங்க அம்மா சாரதா ஆக மாட்டாளே.
அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே சாரதா மெதுவா வாசல் கிட்ட வந்தாங்க. வெளியில நின்னுக்கிட்டு போன் பேசிட்டு இருந்த பிரசாத பார்த்தாங்க. பிரசாத் கூட சாரதாவ பார்த்து,
நம்ம ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கோன்றத கேக்க உங்க அம்மா திருடி மாதிரி வாசல்ல நின்னு கேட்டுட்டு இருக்கா. என்ன செய்யணுங்கறத ராத்திரி நம்ம மாடி மேல நின்னு பேசலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு வாசல்ல நின்னுட்டு இருந்த சாரதா கிட்ட வந்தாரு. ஏழை மருமக Anamika ஒரு பணக்கார வீட்டு ஹால்ல திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் பாத்துக்கிட்டு நின்னுட்டு இருந்தா. அப்போ அவளோட ஃப்ரெண்ட் வந்தா. Anamika வை பார்த்து அமிர்தா ரொம்ப சந்தோஷப்பட்டா. Anamika, என்னை இழுத்து ஒரு அற அற. எதுக்குடி? இது கனவில்லடி, நிஜம்தான். நான் நிஜமா இங்க வந்திருக்கேன். உன் கையால அடி வாங்காத வரைக்கும் இது உண்மைன்னு என்னால உணரவே முடியாது. அடி போடி, உன்னை அடிக்கிறத விட நான் வந்த வழிய பார்த்துட்டு போயிடுறேன். அப்பவாவது உனக்கு இது கனவில்ல நிஜம்ன்றது தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு Anamika ஹால்ல இருந்து வாசலுக்கு போனா. உடனே அமிர்தா பின்னாடியே வந்து வாசலுக்கு போன Anamika வை நிறுத்தினா. இதெல்லாம் போதும்டி, வா உட்காந்து பேசலாமா அப்படின்னு சொல்லி Anamika வை கூப்பிட்டுக்கிட்டு ஹால்ல இருக்கிற சோஃபாக்கு வந்தா. ரெண்டு பேரும் வந்து உட்கார்ந்தாங்க. சொல்லுடி, ஏதாச்சும் வேணுமா? வேணும்னு கேட்டா ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுன்னு தான் நான் கேப்பேன். ஜோக் நல்லா இருக்கு. நான் கேட்டது டீ, காஃபி இதுல என்ன வேணும்னு கேட்டேன். எனக்கு டீ காஃபி எதுவும் வேணாம் அமிர்தா, எனக்கு கொஞ்சம் பணம் வேணும். Anamika, சீரியஸா தான் கேக்குறியா? ஆமாடி, உன்கிட்ட என்னைக்காவது ஜோக் பண்ணிருக்கேனா சொல்லு? எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் வேணும். அவர்கிட்ட ஒரு அஞ்சாயிரம் கேட்டேன். அதை வச்சு சின்னதா கிறிஸ்மஸ்க்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி விக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. ஆனா அதுக்கு ஐம்பதாயிரம் வேணும். இதுக்கு எவ்ளோ கடை இருக்கு, உன்கிட்ட வாங்க வாங்கன்னு நீ எப்படி நினைக்கிற?
ஏய், ஏதோ சின்ன ஆலோசனை வந்தது. வந்த யோசனைய முயற்சி பண்ணி பார்க்கணும்ல. யோசனை நல்லாதான் இருக்கு. ஒரு நிமிஷம் இரு, போயி எங்க அத்தைய கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு பெட்ரூம்ல இருந்த சாவித்ரி கிட்ட வந்தா அமிர்தா. என்ன மருமகளே, எங்க வந்திருக்க? என் ஃப்ரெண்டு Anamika வந்திருக்கா. அதுக்கு போய் தண்ணி கொண்டு வரவா, காஃபி கொண்டு வரவா, ஹார்லிக்ஸ் கொண்டு வரணும்னு சொல்றியா? ஐயோ அத்த, அதெல்லாம் ஒன்னும் இல்ல. அவளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வேணுமா, சின்னதா ஏதோ வியாபாரம் பண்ண போறேன்னு சொல்றா அப்படின்னு அமிர்தா அவளோட மாமியார் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த பேச்சு ஹால்ல இருந்த அனாமிகாவோட காதுகள்ல விழுந்துச்சு. ஐயோ, அமிர்தாவோட மாமியார் கூட நல்ல வாயாடிதான் அப்படின்னு நினைச்சு அவங்க பேசுறத கேட்டுட்டு இருந்தா. சரி, ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன், அதுக்கு என்ன சூரிட்டி இருக்கு? அது மட்டும் இல்லடிமா, வட்டி நூறு ரூபாய்க்கு பத்து ரூபா. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய் வட்டியா? ஆமாம்மா, நீ போயி இந்த விஷயத்த உன் ஃப்ரெண்டு அனாமிகாட்ட சொல்லு அப்படின்னு சொன்னதும் அமிர்தா அங்க இருந்து போய் Anamika கிட்ட வர்றதுக்குள்ள Anamika எழுந்திருச்சு வெளியில நடந்து போயிட்டான். ஹால்ல வந்து பார்த்தா அங்க அனாமிகாவை எங்கேயும் காணோம். Anamika கிளம்பிட்டாளா அப்படின்னு நினைச்சு அமிர்தா கவலையா உட்கார்ந்துகிட்டு இருந்தா. Anamika ரோட்ல இருந்த பெஞ்சில உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா. அத பக்கத்துல இருந்து பைக்ல நிறுத்திட்டு போன்ல பேசிக்கிட்டு இருந்த ரமேஷோட ஓனர் அவளை பார்த்துட்டு கிட்ட வந்தாரு.
Anamika, என்னம்மா இங்க உட்கார்ந்திருக்க?
சாரிங்க, நான் இதுக்கு முன்னாடி உங்களை பார்த்தது இல்லையே.
என்ன உனக்கு தெரியாதுமா? ஆனா உன்ன எனக்கு நல்லா தெரியும். நீ ரமேஷோட பொண்டாட்டி. பேரு Anamika தானம்மா?
அப்படின்னா நீங்க அவர் வேலை செய்யற மெக்கானிக் ஷாப்போட ஓனரா?
ஆமாம்மா. நீ என்ன இங்க உட்கார்ந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்படின்னு சொன்னதும் Anamika அவ செய்ய நினைச்ச வியாபாரத்தை பத்தியும் அதுக்கு தேவையான பணத்தை பத்தியும் பேசிக்கிட்டு இருந்தா. எல்லாத்தையும் கேட்டுட்டு,
சரிம்மா, உனக்கு தேவையான ஐம்பதாயிரத்த நான் தரேம்மா. ஆனா இது நமக்குள்ள தான் இருக்கணும். வட்டி எதுவும் வேண்டாம். சொன்ன டைம்ல எடுத்துக்கிட்ட ஐம்பதாயிரத்த திருப்பி கொடுத்துரு, அது போதும்.
அப்படின்னு சொன்னதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. மனோகர் பக்கத்துல இருந்த ஏடிஎம்க்கு போய் ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்தாரு. அந்த பணத்தை Anamika வாங்கிக்கிட்டா. பணம் கிடைச்ச உடனேயே Anamika அவருக்கு நன்றி சொன்னா. அங்கிருந்து சந்தோஷமா வீட்டுக்கு வந்தா. அந்த பணத்தை பீரோல வச்சா. சாரதா அந்த பணத்தை பாத்துட்டாங்க. இவ்ளோ பணம் மருமகளுக்கு எங்க கிடைச்சது? எங்க போய் கடன் வாங்கிட்டு வந்தா அப்படின்னு நினைச்சாங்க. அன்னைக்கு எல்லாரும் வீட்ல இருக்கும்போது Anamika அவ செய்ய நினைச்ச வியாபாரத்தை பத்தி சொன்னா. நீ சொல்றது நல்லாதாம்மா இருக்கு. ஆமா, உன்கிட்ட அவ்ளோ பணம் ஏது? உங்க பையன் அவர் ஓனர்கிட்ட சொல்லி வாங்கி கொடுத்தாரு அத்த அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் திடீர்னு ஷாக் ஆயிட்டான். தன்னையே கோபமா பாத்துக்கிட்டு இருந்த அம்மாவை பார்த்து ரமேஷ் தலை குனிஞ்சான்.
அத பார்த்து Anamika மனசுக்குள்ளாரையே சிரிச்சுக்கிட்டா. அம்மா, நானும் தங்கச்சியும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம்.
ஆமா மருமகளே, நானு, என் பேரன் பேத்தி எல்லாரும் உனக்கு உதவி செய்றோம்.
நான் கூட செய்யறேன்டிமா, இதுல என்ன ஆபத்து வரப்போகுது அப்படின்னு சொன்னதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. விடிஞ்சா கிறிஸ்மஸ். அன்னைக்கு ராத்திரி அந்த ஏழை பொண்ணு Anamika குழந்தைங்க ஹரிஷ், பவ்யா, சாரதா, பிரசாத் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. Anamika ரோடு மேல ஒரு சின்ன ஸ்டால வச்சு, வாங்கங்க வாங்க, கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கு தேவையானதெல்லாம் எங்க கிட்ட குறைஞ்ச விலையில கிடைக்குது. ரோடு மேல இருக்குன்னு குறைச்சு எடை போடாதீங்க. எங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் தரமானதா இருக்கும். ஃப்ரெஷ்ஷான கேக்ஸ் கூட இருக்கு அப்படின்னு Anamika சொல்லிக்கிட்டு இருந்தா. கடையில இருந்து ஹரிஷும் பவ்யாவும் வர்றவங்களுக்கெல்லாம் ஸ்டார் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சாரதா பணத்தை வாங்கி போட்டாங்க. ரமேஷ் பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருந்தான். பிரசாத் கிறிஸ்மஸ் ட்ரீய வித்துக்கிட்டு இருந்தாரு. இந்த குளிர்காலத்துல தன்னோட குழந்தைங்களோடவும் தன்னோட மாமனார் மாமியாரோடவும் Anamika கிறிஸ்மஸ் பொருட்கள் எல்லாத்தையும் வித்துட்டா. பணம் கூட நல்லா வந்தது. என்னவோ நினைச்சிட்ட மருமகளே, உன்னோட யோசனை நல்லாதான் வேலை செஞ்சிருக்கு. போட்ட ஐம்பதாயிரத்துல ஐம்பதாயிரம் லாபம் கிடைச்சிருக்கு. இந்த பணத்தை வச்சு என்ன பண்ணுவ? அத்த, இப்போ பொங்கல் வருது இல்லையா, எல்லாரும் பானை கரும்பெல்லாம் விப்பாங்க. நானும் அதே வியாபாரம் தான் செய்யலான்னு இருக்கேன். யோசனை நல்லா இருக்கு மருமகளே, உனக்கு எங்க எல்லார் சப்போர்ட்டும் இருக்கு அப்படின்னு சொல்லி பணத்தை எல்லாம் Anamika கிட்ட கொடுத்தாங்க சாரதா. Anamika ஐம்பதாயிரம் ரூபாவை எடுத்துட்டு போய் கேட்காமலேயே உதவி செஞ்ச மனோகர பார்த்து அவருக்கு கொடுத்தா. அது மட்டும் கிடையாது, தன்னோட வியாபாரத்துக்கு உதவி செஞ்சதுக்கு நன்றியுணர்வோட அவருக்கு நமஸ்காரம் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தா Anamika.